தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் உலக குளுக்கோமா வாரம் மார்ச் 10 முதல் 15, 2025 வரை அனுசரிக்கப்படுகிறது. உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. அப்போது குளுக்கோமா நோய் குறித்து பொதுமக்களுக்கு தகவல் வழங்கி கண் பராமரிப்பின் முக்கியத்துவம் விளக்கப்பட்டது. பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி மற்றும் குழந்தைகள் நல கண் மருத்துவர் முரளிதர், குளுக்கோமா நோயாளிகள் சிறப்பாக சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக மார்ச் 10 முதல் 15 வரை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் அனைத்து கிளைகளிலும் இலவச கண் பரிசோதனை வழங்கப்படும். அறுவை சிகிச்சை மேற்கொள்ள விரும்பும் நோயாளிகளுக்கு 10% கட்டண சலுகையும் வழங்கப்படும். மருத்துவமனை சார்பில் பல்வேறு ஊர்களில் இலவச கண் பரிசோதனை முகாம்களும் நடத்தப்பட்டு வருகின்றன என தெரிவித்தார். மேலும் அவர்கள் கூறுகையில்,
Very good morning to all of you. இந்த வாரம் நெக்ஸ்ட் வீக் பூரா நாங்கள் வேர்ல்டு கிளாக்குமா வீக்னு செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏன் இந்த கிளாக்குமாவை தனிப்பட்ட முறையாக செலிப்ரேட் பண்ணோம்னா, இது வந்து ஒரு second leading cause of blindness and இது வந்து ஒரு சைலண்ட் கில்லர், வலி இல்லாமையே கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை போயிடுது. ஸோ அதனால இவங்களை இந்த மாதிரி பேஷண்ட்ஸை கண்ணில் பார்வை போல மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறதுனால இந்த வேர்ல்டு கிளாக்குமா வீக்னு எல்லா பக்கமும் all over India, world over அதை செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ that எல்லாருக்கும் நம்ம ரெகுலராக ஐ செக்அப் பண்ணிக்கணும்னு ஒரு அவேர்னஸ் வரணும். இது வந்து மெயின்லி யங்கர் ஏஜ் குரூப்லேயும் ரேர்லி வரலாம், but more after age of 40. அதனால 40 ஆன்வர்ட்ஸ் எல்லாரும் once a year eye checkup பண்ணிக்கணும். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் 100% பண்ணிக்கணும். அண்ட் அஃப்கோர்ஸ் it can டயபிட்டிஸ்னாலையும், diabetes இருக்கிறவாளுக்கும் glaucoma வரலாம். Thyroid disease, high minus power, அது மாதிரி இல்லை ஸ்டீராய்டு ட்ராப்ஸ் போடுறவாளுக்கு கிளாக்குமா வரலாம். ஸோ கண்ணில் அடிபட்டா கிளாக்குமா வரலாம். ஸோ அதனால நம்ம ரெகுலராக இதை செக்அப் பண்ணிக்கணும். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இந்த டிசீஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கு ட்ராப்ஸ் கொடுத்து ட்ரீட் பண்ணலாம். ப்ளஸ் ஒரு தடவை ட்ராப்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டு அப்புறம் வராமே இருக்க முடியாது. இந்த கிளாக்குமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை எடுக்க போகிறது. ஸோ அதனால நம்ம வந்து வருஷத்துக்கு ஆரம்ப ஏர்லி கிளாக்குமால வருஷத்துக்கு ரெண்டு தடவை செக் பண்ணால் போதும். அட்வான்ஸ் கிளாக்குமால வருஷத்துக்கு மூணு தடவை கூட செக் பண்ணோம். செக் பண்ணச்ச வெறும் ஐ விஷன், பார்வை, ப்ரெஷர், அதுக்கப்புறம் ஃபீல்ட் டெஸ்ட்னு பண்ணுவோம். அவளுக்கு வந்து சைடு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே பார்வை போயிடும். அதனால அந்த ஃபீல்ட் டெஸ்ட்ல எவ்வளோ அவங்களோட சைடு பார்வை குறைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு இந்த இப்போ பார்த்த டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் பண்ணச்ச அந்த மெஷின்லேயே ப்ரொக்ரெஷன் அனாலிசிஸ்லாம் வரும். அந்த டிசீஸ் ப்ரோக்ரஸ் ஆயிருக்கு, ஜாஸ்தி ஆயிருக்குன்னு காட்டும். அதுக்கேத்தாப்புல நம்ம மெடிசின்ஸ் கொடுத்து அவங்க கண் ப்ரெஷரை லோவாக வச்சு அந்த ஆப்டிக் நர்வ் வந்து கண்ணோட முக்கியமாக மெயின் நர்வ், விஷனுக்கு நர்வ், ஆப்டிக் நர்வை டேமேஜ் ஆகாம, டேமேஜ் ஆனாலும் ஸ்லோவாக டேமேஜ் ஆகிற மாதிரி பண்ண முடியும். மெடிசின்ஸ்லேயே ஒரு ஸ்டேஜுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். பட் அதுக்கு இஃபெக்டிவாக இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சர்ஜரிஸ் இருக்கு. முன்னெல்லாம் ஒரு டிராபிகுலெக்டமி தான் இருந்தது. இப்போ trabeculectomy, tube surgery, minimally invasive glaucoma சர்ஜரின்னு அதையே நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த மூலியமா நம்மளால பேஷண்ட்டை ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ஈஸியாக ஆப்ரேஷன் பண்ணி அடுத்த நாளே வேலைக்கு போகலாம், ஒரு வாரத்திலேயே தலை குளிச்சுக்கலாம். ஸோ அவளுக்கு லீவ் போடுறதோ பெரிய எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பட் அது ஒரு அதனால அதுக்கு அது பண்ணிட்டா அதுக்காக செக்அப் பண்ணாமல் இருக்க முடியாது. அது பண்ணிட்டு ப்ரெஷர் ஃபீல்ட் டெஸ்ட்லாம் பண்ணி வருஷத்துக்கு ரெண்டு வாரம் பார்த்துட்டே இருக்கணும். ஏதோ ஒரு சமயம் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கே, நம்ம இதோட போறாதுன்னா திருப்பி மெடிசன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபீஸபிலிட்டி இருக்கு. ஸோ நம்ம லைஃப் டைம் இந்த டிசீஸை ஃபாலோ பண்ணணும். எப்படி டயபிட்டிஸ் வந்ததுன்னா ஆரம்ப ஸ்டேஜில் டேப்லெட், ஒரு டேப்லெட், ரெண்டு டேப்லெட், மூணு டேப்லெட்டு, இன்சுலின் இன்ஜெக்ஷன் அப்படிலாம் போகிறது. அது மாதிரி இந்த டிசீஸையும் நம்ம கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு நிறைய பார்வை, லைஃப் டைமுக்கு பார்வை காப்பாற்ற முடியும். பட் போன பார்வையை கொண்டு வர முடியாது. ஸோ நம்ம 90% பார்வை போய் வந்தேன்னா நம்மளால அந்த 10% பார்வை தான் காப்பாற்ற முடியும். வேற ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்துட்டா நம்மளுக்கு அவங்களோட ஃபுல் பார்வையை காப்பாற்ற முடியும். So it becomes very important that glaucoma as a disease, as a serious disease, அந்த அவேர்னஸ் வேர்ல்டு ஓவர் இருக்கணும். அண்ட் எல்லாரும் ரெகுலராக ஐ செக்அப் பண்ணிக்கணும். Thank you. வீக்கோட சம்மந்தப்பட்ட ஒன் ஹோல் வீக் நாங்கள் வந்து பேஷண்ட் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். அதனால எல்லா கிளாக்மா பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் லெட்டர்ஸ் அனுப்பிச்சிருக்கோம், ஓல்டு பேஷண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சிருக்கோம். அவங்க ஃப்ரீ ஐ செக்அப் பண்ணிக்க முடியும் இந்த வாரம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம் கூட வந்து கிளாக்கமா இருக்கிறவங்க செக்அப் பண்ணிக்கலாம். அதுக்கு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன், சர்ஜரிஸ்க்குலாம் 10% டிஸ்கவுண்ட் தரோம். ஃபேமிலியில் கிளாக்கமா வந்தால், ஃபாதருக்கு கிளாக்கமானா அவரோட சன்ஸ், டாட்டர்ஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ்லாம் கூட வரலாம். அவங்களுக்குலாம் கூட நாங்கள் 50% கன்செஷன் கொடுத்து இது பண்ணுறோம். அண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து ப்ரோக்ராம்ஸு, பப்ளிக் டாக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம் கம்யூனிட்டிஸில், and old age homes and different different பிளேசஸில் camps எல்லாம் பண்ணுறோம். அண்ட் எங்களோட we have about 25 centers, and அந்த சென்டர்ஸ்லாம் எல்லா இடத்துலையும் இந்த ஹோல் வீக் ஆக்டிவாக கிளாக்குமா அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.